எந்த இடத்துல யார்கிட்ட வாங்க போகிறோமோ அவங்ககிட்ட போய் கொட்டேஷன்லாம் வாங்கணும்.
அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அவங்ககிட்ட பேசி ஒரு அங்கேயே வாங்கிட்டு வந்துட வேண்டியது தானே?
எங்கே?
ஷோரூமில் போயிட்டு பேசிட்டு.
ஷோரூமில் பேசிட்டு வாங்கினா அப்படி ரெடி கேஷு வச்சுருந்தான்னா போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ரெடி கேஷ்னா வண்டியே வாங்கிட்டு வந்து.
ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறதா இருந்தால் அவ்வளோ ஷோரூமில் போய் வாங்கிட்டு வந்துடலாமே. நம்ம வந்து இது இதாக ஃபினான்ஸ் போட்டு வாங்குறதா இருந்தால் அதுக்கு கொட்டேஷன்லாம் வாங்கணும்.
அதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
தெரில, பார்த்தா தான்
பெரிய வேலையாக்கும். ஆ.
முதல்ல நம்ம முன்னாடி புல்லட்டு எங்கே வாங்கினோம்? ராயல் என்ஃபீல்டில் வாங்கினோம்.
ஆமாம்.
வாங்கி பேங்க்கில் கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்ககிட்ட கொட்டேஷன் வாங்கி பேங்க்கில் கொடுக்கணும்.
அவங்ககிட்ட வாங்குறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு?
நம்ம வாங்க வேண்டிய ஷோரூமில் இருக்கும். அது ராயல் என்ஃபீல்டில் இருந்துச்சு.
இது கேடிஎம்மில் இருக்கும்.
கேடிஎம் எங்கே இருக்குது?
கேடிஎம் எல்லா இடத்துலையும் தான் இருக்குது.
திருச்செங்கோட்டில் இருக்கா?
தெசவரில் இல்லை, திருநெல்வேலியில் இருக்கும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வச்சுருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு வச்சுருப்பாங்க நிறையா. கொட்டேஷன் எப்படி வாங்குவாவ?
ஆனால் விலை எவ்வளவு அந்த இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
லெட்ரு மாதிரி எழுதி கொடுப்பாங்க தானே?
டேக்ஸு எல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
அதை வாங்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆள் தான் போகணுமா, இல்லை யாருனாலும் போகலாமாக்கும்? ம். நாங்களாம் போனால் தரமாட்டாங்களாக்கும்?
தெரியாது.
ஏன்?
வழக்கமாக அந்த பைக்கெலாம் அப்பா தான் வாங்கிட்டு இருக்காங்க.
நீ சாயந்தரம் தள்ளிட்டு போக வந்து மீஸ் தாட்டெலாம் வச்சுருக்கான்ல, போதும். அப்போ சைடில் நிற்கட்டே, நான் பேசிக்கிறேன்.
டிஆர்ஒய் ப்ரோ, டிஎஸ்ஒய் ப்ரோ, கேக்குதா? கேக்குதா ப்ரோ? ஃப்ரீயா? ஆ, லாபி இருக்கா ப்ரோ? இப்போ டோர்னமெண்ட் இருந்தா நான் கூப்பிடுறேன் ப்ரோ. இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் இருங்க கேட்டு வரேன்.
Okay bro.
Hi, good morning friends. இரண்டு செய்திகளை.
முகமது ஜான்ரி வினோத் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியால ஒரு பிரீச்சர். அந்த பிரீச்சர் யாரு அப்படின்னா ஜாகிர் நாயக்கோட ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா 7, 8 இந்த 2 நாள் தானே பிரதமர் மோடி.
அம்மா இப்போ போயிட்டு அதை வாங்கி வச்சா டைமுக்குள்ளே வாங்கிடலாம்ல? ஆ,
ம்.
இந்த கொட்டேஷனை இப்போ போயிட்டு வாங்கி வச்சா
அது முதல்ல பேங்க்கில் போய் பேசணும். அப்புறம் தான் கொட்டேஷன்லாம் வாங்கணும்.
சோத்தா முட்டி வேறு இடத்த விட்டு நான் விழாத.
நீ போய் கேட்டு வர்றியா பேங்க்கில்?
ஆ
நீ போய் பேங்க்கில் கேட்டு வர்றியா?
வீட்டு கேட்கலாம்.
ப்ரோ அதான் 810க்கு ஐடிபி, அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோ. பிளாக் மாத்து ப்ரோ, டிஎஸ்ஐ ப்ரோ, பிளாக் மாத்து. வந்து 810க்கு ப்ரோ.